இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணிய சாமி போட்டிருக்க பெரிய குண்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சுப்பிரமணிய சாமி வந்து தேர்தலுக்கு முன்பு வரை இப்போ க மோடியை கடுமையாக விமர்சித்தும் கம் அவன் இவன் என்றெல்லாம் பேசி வந்தார். அதெல்லாம் நம்ம வீடியோ இப்போ பார்த்துருக்கோம். நீங்கள் நம்ம இதுலேயும் பார்த்துருப்பீங்க, வேறு சேனல்லையும் பார்த்துருப்பீங்க. கடுமையாக மோடி வரக்கூடாது என்று ஆர்எஸ்எஸ் வந்து சுப்பிரமணிய சாமியை வைத்து பேச வைத்தது அப்படின்னா பார்க்கப்பட்டது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் எதையுமே வெளியில் டைரெக்டாக சொல்லாது. ஆனால் சுப்பிரமணிய சாமியை வைத்து மோடி வரமாட்டான் அப்படின்னு அவன் இவன்லாம் பேசினார். மோடி அடுத்த பிரதமர் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆர்எஸ்எஸும் இந்த முடிவை தான் எடுத்திருந்தது. ஆனால் விவரமாக மோடி என்ன பண்ணிட்டாருன்னா, ஆர்எஸ்எஸ்ஸே ஆட்டையை போட்டு அவர்களுடைய தலைவர்களை அப்படி விலை கொடுத்து வாங்கிட்டார். ராஜ்நாத் சிங்காக இருந்தாலும் சரி, நட்டாவாக இருந்தாலும் சரி, இரண்டு பேரையும் வாங்கி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதவியை இப்போ கேபினெட்டில் கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே ராஜ்நாத் சிங் அந்த பதவியில் இருந்தவர் தான். அவர் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியை கொண்டு வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவித்தது. ஏன்னா அப்போ அப்போதைய தலைவர் அவர் தான். ஆர்எஸ்எஸ் சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வச்சார். அதுக்கப்புறம் அவர் வந்து மோடியோட அதிரடி இதையெல்லாம் பார்த்து ஆஃப் ஆகிட்டார். நமக்கு இந்த அளவுக்கு திறமை இல்லை, இந்த மாதிரி வாயில் வடை சுட முடியாது, பொய் சொல்ல முடியாது, பித்தலாட்டம் பண்ண முடியாது, இப்போ மோடினால தான் இதை கொண்டு போக முடியும், மோடி அடிமையாக மாறிவிட்டார் அப்படின்றத நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இரண்டாம் இடத்துல இருந்த அதாவது அதாவது சொல்லப்படாத விஷயம் என்னென்னா, பிரதமரே ஆக்டிங் பிரதமரே பிரதமரோட நிழலே யார் அப்படின்னா அமித்ஷா அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை மீறி இப்போ இவர்கள் கட்சியை கைப்பற்றணும், அதாவது ஆர்எஸ்எஸ்ஸை கைப்பற்றணும், ஆர்எஸ்எஸ்க்கு மிரட்டல் விடுக்கணும், பாஜகவை கைப்பற்றணும் அப்படின்றக்காக என்ன பண்ணாங்கன்னா, நட்டாவுக்கு ஒரு பெரிய விலையை கொடுத்து அவரை வந்து தற்போது ஏற்கனவே டம்மி பீஸாக இருந்த இப்போ நட்டாவை நான்காவது இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து அவர் கேபினெட்டில் ஒரு முக்கிய இடம் வழங்குவதாக அவரை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் ராஜ்நாத் சிங்கை இரண்டாம் இடத்துக்கு நகர்த்திட்டாங்க. மூணாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு நகர்த்தி மோடிக்கு அடுத்து அமித்ஷா தான் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து இதில் ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்ற மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரும் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்கரியும் வந்து ஆர்எஸ்எஸ்ல ஆர்எஸ்எஸ் இப்போது அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. எனவே அடுத்து மோடிக்கு அடுத்து அவர் வந்துட்டாருன்னா மோடிக்கு டோட்டலாக எல்லாமே காலி ஆயிரும், அமித்ஷாவை டோட்டலாக ஒழிச்சிருவாங்க அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அவரை நாலாவது இடத்துக்கு தள்ளி விட்டாங்க. இரண்டாவது இடத்துல இராணுவ அமைச்சராக இருக்கக்கூடிய இவரை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சண்டை போடவே முடியாதுல்ல. கட்கரி சொன்னார் அப்படின்னா அவரும் தான் ஆர்எஸ்எஸ், அவர் உங்களோட வயசு ஜாஸ்தி, உங்களுக்கு சீனியரு, அப்புறம் அவரை ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வர மாட்டோமா? ஆனால் ஆர்எஸ்எஸ்ல அதிகாரம் மிக்க ஆர்எஸ்எஸோட முழு செல்வாக்கையும் பெற்றவர் யாருன்னா கட்கரி. ஆர்எஸ்எஸ் தலைமை அலுவலகம் எங்கே இருக்கோ அங்கேயே ஜெயித்து வந்திருக்கிறார். இதெல்லாம் இதெல்லாம் மனசில் வைத்துக்கொண்டு அவரை நாலாவது இடத்தை தள்ளிவிட்டாங்க. ஏற்கனவே அவரை தோற்கடிப்பதற்கு பாஜக அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து பல வேலைகளை பார்த்தார்கள் என்று பரவலாக பேசப்பட்டது. மகாராஷ்டிராவில் இது ஒரு பெரிய பேச்சட்டாக்காக இருந்தது. இருந்த போதிலும் அவர் ஜெயித்து வந்து விட்டார். அவர் மோடியை மதிக்க மாட்டார். நீங்கள் வந்து அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள்.
மோடிக்கு வந்து எல்லாரும் எழுந்து கைதட்டிய போது அவர் பாட்டு கால் மேலே கால் போட்டு நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்திருந்த காட்சிகள், இந்த காட்சி நீங்கள் பார்த்தீங்களா, இது பரபரப்பை ஏற்படுத்தியது. அது போக என்ன பண்ணார் அப்படின்னா, வெற்றி பெற்ற உடனே மோடியை கட்டையை கொடுக்கும் விதமாக எனக்கு பிள்ளைக்குட்டிலாம் இருக்குது, பேரம்பேத்திலாம் இருக்காங்க காட்டுறதுக்கு, உனக்கு யார் இருக்கா அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்காக என்ன பண்ணார்னா, அவருடைய வெற்றியை எங்கள் கட்சி ஆஃபீஸ்லலாம் கொண்டாடல, தன்னுடைய பேர குழந்தைகள்கிட்ட உருண்டு பிறண்டு அவர்களுடைய அந்த செல்லங்களை வைத்துக்கொண்டு அவர் குடும்பத்தோட அந்த வெற்றியை கொண்டாடினார். அந்த வீடியோ நாடு முழுவதும் வைரலாச்சு. அந்த வீடியோவும் பார்த்துருங்க.
गर्व से जनता कहती है सारी, है अपने नितिन जी गडकरी। भारती माँ की हस्ती ये प्यारी, है अपने नितिन जी गडकरी।
இப்படி மோடிக்கு வந்து செக்கு மேலே செக்கு வைத்து கொண்டிருக்கிற இவரை வந்து நாலாவது இடத்துக்கு தள்ளி விட்டாங்க. நட்டாவையும் உள்ளே கொண்டு வந்து விட்டாங்க. இப்போ பிஜேபியை அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். இந்த நிலையில் அதாவது இப்போ மோடி வரவே கூடாது என்ற என்று சொல்லி கொண்டிருந்த வந்து சுப்பிரமணிய சாமி இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, கடைசியில் இப்படி எப்படி திருவள்ளுவர் காவி சாயம் பூசி பட்டையை அடித்து பூணூல் போட போட பார்த்தாங்களோ போட்டாங்களோ அதே மாதிரி என்ன பண்ணிட்டாரு, AMBEDKAR ஐ ஐயர்ன்ட்டார், AMBEDKAR பிராமணர்ன்ட்டார். ஏனென்றால் அவர் பெரிய அறிவாளின்னு, அதாவது எப்படி அடி மேலே அடி வாங்கினவொடனே ஆர்எஸ்எஸ்காரன் யார் அறிவாளின்றான் ஒத்துக்கிறான், AMBEDKAR அறிவாளின்னு இப்போ ஒத்துக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாவது AMBEDKAR பிராமணர், ஏன் எப்படி பிராமணர் பிராமண குலத்தில் பிறந்தாரா அப்படிங்கும்போது நீங்கள் வந்து புதிய தலைமுறைக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்துருக்காரு, அதில் தான் இது வந்திருக்கு. என்ன இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது ஒழுக்கமாக ஒரு தியாகியாக வாழக்கூடியவர்கள் தான் பிராமணர்கள், பிராமண குலத்தில் பிறந்தால் மட்டும் அவர் பிராமணர் ஆயிட மாட்டாங்கன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்காரு. எனவே ஆர்எஸ்எஸ் வந்து திருப்பி வந்து என்ன பண்ணுதுன்னா, அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள்ன்றதுக்காக என்னன்னா, இந்த பட்டியலினத்த மக்களை கவர் பண்ணுறதுக்காகவும் அவருடைய தலைவர்களான AMBEDKAR ஐ வந்து, AMBEDKAR வந்து அவர்களுக்கு மட்டும் தலைவர் கிடையாது, AMBEDKAR வந்து இந்த நாட்டு மக்களுக்கே வந்து எல்லா ஜாதியினர் இனம் மொழி எல்லாம் பாராமல் மக்களுக்கு செய்தவர் AMBEDKAR. எனவே AMBEDKAR ஐ வளைச்சி போட்டலாம், நம்ம ஜாதிக்காரர் ஆக்கிடணும்னு சொல்லி ஒரு ஆர்எஸ்எஸ் ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க போல். சுப்பிரமணிய சாமியை வச்சு AMBEDKAR ஐ பிராமணர் தான் சொல்லியிருக்காங்க இன்றைக்கி. அப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து வீக்காக இருக்காங்கன்றதை, இறங்கி போயிருக்காங்கன்றதை நீங்கள் பார்த்துக்குங்க. மோடியை கவிழ்ப்பதற்காக எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போவாங்க அப்படின்றதுக்கு இந்த பேட்டி ஒரு உதாரணமாக இருக்குது. எனவே வந்து எப்படியாவது மோடியை வந்து கழட்டி விடணும், மோடியை ஏதோ ஒரு ரூபத்தில் மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துல மோடி இருக்கக்கூடாது. அதிகபட்சம் அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிரும் இன்னும் ரெண்டு வருஷத்தில். அந்த ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனேனாலும் மோடியை அமித்ஷாவை கழட்டி விட்டணும் அப்படின்ற உச்சபட்ச ஒரு டார்கெட் வைத்து ஆர்எஸ்எஸ் வேலை செய்வது இப்போதே புரிகிறது. அதுக்காக தான் அம்பேத்கரே வந்து ஐயர் அப்படின்ட்டாங்க. ஸோ அடுத்து என்னென்னலாம் செய்ய போகிறாங்க, என்னென்னலாம் குளறுபடி செய்ய போகிறார்கள் கட்சிக்குள்ளே, ஆர்எஸ்எஸ் என்னென்னலாம் பண்ண போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். நிச்சயமாக நிம்மதியான இந்த பத்து ஆண்டுகளில் மோடி எப்படி நிம்மதியாக வேலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மாதத்துக்கு ஒரு நாடுன்னு சுற்றிக்கிட்டு இருந்தாரோ அது போன்று இப்போது செய்ய முடியாது. உள்கட்சிக்குள்ளேயே வெடி வைத்து விடுவார்கள்ன்றதை நீங்கள் வந்து இப்போ நமக்கு நல்லா தெரியுது. ஏன்னா கொஞ்ச நாள் ஹனிமூன் பீரியட் விடுவோமே ஒரு மூணு மாதம். ஏன்னா எல்லாத்தையும் திறம்பட அவர்கள் வந்து பணத்தை கொடுத்தும் பதவியை கொடுத்து ஆட்டையை போட்டாங்க, பிஜேபி கட்சியவே ஆட்டையை போட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எனவே அடுத்து இதற்கு இப்போ இதற்கு எதிர் வினையாக பிஜேபியில் உள்ள ஆர்எஸ்எஸ்காரர்கள், ஆர்எஸ்எஸ் விசுவாசி விசுவாசிகள் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிச்சயமாக அவர்கள் மோடியை நிம்மதியாக, அமித்ஷாவை நிம்மதியாக ஆட்சி செய்ய விட மாட்டார்கள். ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சந்திரபாபு நாயுடுவை பொறுத்தளவுக்கு முதல் அவரோட டார்கெட் இப்போ நம்ம டிடிபியில் பேசிய வரைக்கும் என்னென்னா, அங்கே உள்ள மூத்த தலைவர்கள்ட்ட சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, முதல்ல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சரை தூக்கி உள்ளே வைக்கணும். அவரோட இருந்த ஒரு நாலு அமைச்சர்கள் ரொம்ப குடைச்சல் கொடுத்து சந்திரபாபு நாயுடு சிறையில் தள்ளியது அவர்கள் தான், அவர்களை அழித்தொழித்த வேண்டும் அப்படின்ற மாதிரி அவர்களை தூக்கி உள்ளே வச்சுட்டு தான் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அதுக்கான வேலையில் தான் பார்க்க போகிறோம். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை அடியோடு அழித்து விட்டு அவர்களோட அவர்களை அவங்க அப்பா சிலையை எல்லாத்தையுமே ராஜசேகர ரெட்டியோட சிலைகளை பூராத்தையும் அகற்றம் பண்ணி தற்போது கலவரம் போல் நடந்துக்கிட்டு இருக்கு எங்கே இதில் ஆந்திராவில். அதெல்லாம் முடித்து விட்டு தான் மத்தியில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவார். அதுக்குள்ளே தலைவர் வந்து இதை கேட்டிருக்காரு, சபாநாயகர் கேட்டிருக்காரு, அது கட்டாயம் அவர் கொடுக்கப்படும். எனவே மோடியிட்ட பணிந்து போய் அப்படியே இருப்பாங்களே தவிர அவர்கள் ஏறி அடித்தால் எங்கள் கொள்கைகளுக்கு விரோதமாக போனால் அவர்களை ஆட்டையை முடித்து விட அளவுக்கு சபாநாயகரை வாங்கி வச்சுட்டு எங்கள் ஆள் தெம்பாக இருப்பார். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நிச்சயமாக அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். எங்கள் கொள்கைகளுக்கு மாறி அவர்கள் சென்றார்கள் என்றால் இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராகவோ இடஒதுக்கீடு பிரச்சனையிலையோ அதே மாதிரி சட்டங்களை மாற்றுவது போன்ற இந்துத்துவ நாடுன்னு கொண்டு வரதெல்லாம் வந்து சந்திரபாபு நாயுடு ஒத்துக்க மாட்டார், உடனே ஆட்சியை கலைச்சி விடுவார் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வரக்கூடிய தகவல் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இப்போதைக்கு ஹாட் டாபிக் என்ன அப்படின்னா AMBEDKAR ஐயர் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியசாமி சொன்னது தான் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.